ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னியும் கார்த்திக்கும் காரில் வந்துட்டு இருக்காங்க. பொன்னி வந்து ஒருத்தவங்களை பார்த்து இறங்கி போய் பேசுகிறாங்க. கல்யாணி எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அவளுக்கு இப்போ ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்குமா, அவளை பார்க்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், உன்னை பார்த்தா சந்தோஷப்படுவா, நீயும் வாயம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கார்த்திக் கார்லேயே அவங்கள போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. பொன்னி வந்து அவங்கள பார்த்துட்டு வெளியில் வரும்போது பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மா கூட பேசிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பொன்னி வந்து அவங்க கிட்ட போக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நடுவில் ஒருத்தவங்க இடிச்சனால அவங்க கிட்ட சாரி கேட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை பிரீத்தி பார்த்துட்டு பிரீத்தியும் அவங்க ஃபேமிலியும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. பொன்னி வந்து நம்ம இங்கே தானே பிரீத்தியை பார்த்தோம், அதுக்குள்ள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விஜய் வந்து பிரீத்தி கிட்ட சொல்றாங்க, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. வைத்தியலிங்கம் வந்து எப்படியாவது சமாளிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி வந்து சொல்றாங்க, பொண்ணை எப்படி நம்ப வைக்கணுமோ நான் அப்படி நம்பி சமாளிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வீட்டுக்கு வராரு. பொன்னி வந்து கேக்குறாங்க, பிரீத்தி உங்க கூட தான் வீட்டுக்கு வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவ ஆஃப் டேவே லீவு எடுத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து எதுக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. ஏதோ பர்சனல் இஷ்யூன்னு சொன்னா நான் அதுக்கு மேல எதுவும் கேட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து எதுக்கு கேக்குற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல பணியாரம் கொடுக்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சமாளிக்கிறாங்க. பொன்னி வந்து மனசுக்குள்ளேயே திங்க் பண்றாங்க, பிரீத்தி வரட்டும் அவங்க கிட்டே நம்ம கேட்போம்னு நினைக்கிறாங்க. Thank you.